ஓடியா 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 வாங்க, சார பழக்கிற மாதிரி இருக்கு. ஓடியா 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 ஓடியா, மழை பெருக்கிற மாதிரி இருக்கு. நல்லா அடிச்சிருச்சு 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 அடிச்சு அடிச்சு வந்துச்சு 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 வந்து ஓடியா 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 ஓடி. என்ன வரை கத்தி கூப்பிட்டேல சிலுக்கை என்ன செய்வா? உள்ள நிப்பாட்டுமா, வெளியேறட்டுமா? வா வா வா. எல்லாம் நெல்லுங்க, எல்லாம் உருப்படி வந்து சேரட்டும்னு ஒரு நாலு உருப்படி நின்றுருக்குங்க. அதான் கூப்பிட போகிறாரு. அது வரைக்கும் நிப்பாட்டி வைக்கணும், இல்லாட்டி போகணும் அந்த முள்ளுக்குள்ளே போயிடுவாங்க. இப்படியே போய் அப்படியே சுற்றி அங்கிட்டு வரணுங்க. நம்ம போக வேண்டிய கம்மா தூரம் அந்த தெரியுதுங்க. முடியா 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 முடியா, கடைசியில் வராத கரடி கூட்டத்தோடு ஒட்டி வா. இந்த பக்கம்லாம் வெள்ளாமல் இருந்துச்சு, ரொம்ப சிரமப்பட்டிருப்போம், உள்ளே விட்டுருக்காது. வேப்ப மரத்தை பார்த்தாலே எங்கன்னா எக்கு போடுது, அங்கே தின்ன மாட்டேங்குது, இந்த வேப்பங்களையா தின்னுது. இறங்க இறங்க இறங்க, நீ தான் கடைசியா இறங்க. எடுத்து கடிக்கிற அளவுக்கு இப்போ தான் ஒன்று ஒன்று வாய் கட்டு நல்லா புல் வந்திருக்கு. ரெண்டு குனிஞ்சு கடிச்சாலும் கடிக்கலாம். உழவு கட்டிக்குள்ளே சுற்றி ரெண்டு மூணு கொடி இருக்குது, அதான் கடிச்சிக்கு இருக்குது. அப்படியே ஒரு ரவுண்டு கடிக்க விட்டு அப்படியே நேராக அந்த தோட்டத்தம் போகணும். காய் கிடக்கு, காய் பார்க்கலையா? காய் எப்படி ஒரு காய் இருக்குது. கரடி இந்தா, கரடி இந்தா இந்தா இந்தா, தண்ணி பழம் அப்படி தின்னு. இந்த மேட்டுக்காட்டில் எம்புட்டு ஆடு மேய வேண்டியது. ஆடு மாடு கடை மாடு செம்பரி ஆடு வெள்ளாடுலேருந்து எங்கே மாசியில் வந்ததுங்க. அதோட சரி பங்குனி சித்திரை வைகாசி ஆணி முடிஞ்சு இப்போ ஆடி க நடுவில் வந்திருக்கோம். அதுவும் ஒத்த புல் இல்லை, ஊட ஒரு மழை அஞ்சு மாதம் ஒரு மழை பெஞ்சிச்சு புல் எக்கு தப்பாக இருக்கும் பாருங்க. அப்படியே ஆடு ஃப்ரீயாக மேயும், நல்லா குளக்கொம்பாக இருக்கும். அந்த போகுதா அங்கே நம்ம நேற்று கூட மேய்ஞ்ச ஆடு அவங்க தனியாக அவங்க தோட்டத்து பக்கம் தான் போகிறாங்க. எல்லோரும் அந்த குழப்பம் கடிக்க விடுவோம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். இன்றைக்கி நம்ம பக்கத்து ஊருக்கு தான் ரெண்டாவது நாள் போக போகிறோம். போய் ரவுண்ட் சுற்றி போயிட்டு வருவோம். இன்றைக்கி ரெண்டு மூணு ஏகப்பட்ட விளாடு தெரிகிறது. இந்த குட்டியம்மா அங்கே வர்றி, எப்படி காயாக இருக்கும். காய் வேணும் பழம் வேணும் பார்த்தா உனக்கு ஒன்று காய் தண்ணி பழம் எடுத்துக்க. இந்த இன்னொன்று எடுத்துக்க, தின்னு அப்படி தின்னு. காய் முட்டாத உய் உய் சிலுக்கு திரும்ப. என்ன இருக்குது? ஆ அங்கங்கே வரீங்க. அந்த ஊர் நீல என்ன இருக்குது? தண்ணியாக இருக்குது, ஒன்றுமே இல்லை. திரும்ப ஹை, நல்லா பெரிய பண்ணாக்குட்டையாக வெட்டி வச்சுருக்காங்க. ஆ தண்ணி இன்னி சேமிப்பா. இது நல்லா ரெண்டு பண்ணாக்கொட்டை வெட்டிருக்காங்க. தண்ணி பெஞ்சா அந்த பண்ணாக்கொட்டைக்கு நல்லா இருக்கும், மழை கீழே பெஞ்சா நல்லா இருக்கும். நேற்று வரும்போது ஆளுக்கு ஒரு பக்கம் போனீங்க. ஹாய், இன்றைக்கி மட்டும் வர நேராக வருஷப்படி போகிறீங்களே. ஸ்கைஃபார் தான் இத்தனை நூறு ஆடுக்கு ஸ்கைஃபால் தான் லீ லீடராக போகிறோம். நான் ஒரு ஆள் அவங்களுக்கு எப்படி ஆள்? அவள் ஒரு நாளைக்கு வந்தாலே பாதையை கரெக்டாக கண்டுபிடிச்சி வச்சிருவா. ஏ ஏ சண்டை விடாங்க சண்டை விடாங்க. மயக்கா, அம்முனி, ஏ அம்முனி, ஏ குட்டியம்மா, ஏன் எல்லாம் ஒரு அப்படியே திரும்பாமல் போகிறீங்களாடா? நேற்று மேஞ்ச பசி இன்னும் எடுக்காமல் இருக்கோ, அதான் அப்படியே பொறுமையாக நடக்கத்து பாரு. முதல்ல போகிறாளா, அதனால தான் பயவழிக்கு ஸ்கைவால்னு பேர் வச்சது கரெக்டாக தான் இருக்குது. இவ தான் லீட்ரு. இவ லீட்ரு எவ்வளோ வரமாட்டாங்க. நூறு ஆடு இருக்குது. அவர் முதல்ல வந்து நீங்கள் நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, எல்லாம் ஒன்று சேரட்டும் இல்லைங்க. நேற்று விட்டதுலேருந்து நீ கண்டினியூ பண்ணிக்க. அந்த வாரு அம்புட்டு கிடக்கு. அப்படி இதெல்லாம் தொட மாட்டாங்க, இதெல்லாம் வாடி போச்சுல. வாங்க அப்படி சுற்றி இல்லை போய் அந்த அப்படி அந்த மேட்டுக்கு போகணும். வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வாடா சம்மார பாண்டி டைனோசே, இந்தா இந்தா இங்கிட்டு வா டைனோசே, இங்கிட்டு வா. அந்த இருக்கோரு இந்த இருக்கோரு, இங்கிட்டு வாங்க. இங்கிட்டலாம் கிடக்கு வேப்பங்குள்ளே நம்ம மாடு நல்லா திம்பாங்க. அதில் பரவாயில்ல, நூறு ஆடு அவர் ஆடும் சரி நம்ம ஆடும் சரி, வேப்பங்குலைக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு தான். பசியில் இருந்தாலும் சரி இல்லாட்டி தான் ஓடி அப்படியே நல்லா காஞ்சி முறுக்கணக்காக இருக்குது பாருங்கள். நொறுக்கு நொறுக்குன்னுது அந்த அளவுக்கு இருக்குது. நல்லா கடிக்கலாம். ஓடி எந்த டைனோசை உனக்கு பிடிச்சது முத்தலகே. ஏ ஆத்தை ஏன் ஓடியா முத்தலகே, உங்கள் பாட்டி தான் இதாக இருக்குது. இந்த காட்டில் தான் அவங்க குட்டி ஈண்டுச்சுல.
இதில் தான் ஈண்டது ரெண்டு குட்டி போட்டு அஞ்சு மாதம் ஆச்சு. உனக்கு வேப்பங்குலை வேணாமா? போய் தின்னு குட்டியம்மா. திண்டுக்கு இருக்கவர் எல்லாம் வரும், ஒன்றும் விடாமல் வாங்க. அப்படியே போயிட்டு அங்கிட்டு போயிட்டு திரும்ப வருவோம். இந்த ஆடுக்கு இன்னும் பசி கொடுக்காம இருக்குது. அதனால தான் திருப்பி எங்கிட்டே ஒரு மோத மோத விட்டு தான் அப்புறம் தோட்டத்தில் வேப்பங்குலை கடிக்க விடணும். அதுக்கு தான் அங்கிட்டு திருப்புறேன். அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி மக்காச்சோளத்துக்குள்ளே இதே காட்டுக்குள்ளே தான் ஒரு ரெண்டு குட்டி ஈண்டுச்சு. உங்களை ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது இதே காடு தாங்க. பாருங்கள், சரியான மணலுங்க இது. இது சரியான மணல் இந்த ஏரியா. இந்த இடம் மழை பெஞ்சுன்னா புதக்கு புதக்குன்னு கையாலெலாம் இறங்கு அந்த அளவுக்கு. இப்பயே இறங்குது. இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்க. மழை பெஞ்சா தின்னு ஏதோ ஒன்று ஒன்றா பிச்சு பிச்சு தின்னு வாரு. ஆத்தடத்து உழவு காட்டுக்குள்ளே பாலைவனத்தில் பெய்கிற மாதிரி என்னமோ கொடி கிடச்சிச்சு வயலுக்கு. இந்தா டை இந்தா இந்தா தற்கொரி இந்தா இந்தா இங்கே வரி இந்தா இங்கே வாரு இங்கே வாரு. மண்ணெல்லாம் ஒட்டாமல் இருக்குது. ஆ தின்னு அப்படி அண்டே கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் நல்லா தின்னுக்க கேட்க மாட்டேன். உழவு போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க எல்லா இடத்துலையும். மழை பெஞ்சிச்சு அப்படியே விதப்பு ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கு தான் எல்லாம் வருவார். வெறும் உழவாக தான் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா பசி எடுக்கிற வரைக்கும் இவங்க நிற்க மாட்டாங்க. பசி எடுத்தால் தான் நம்ம மேய்ச்சலே போய் அந்த இதை விட முடியும். அது வரைக்கும் நட தான் நடந்துக்கிட்டே இருப்பாங்க. எந்தா கருப்பு இத்தரா இங்கே இந்தரா கருப்பு இத்தரா காய்டா தின்றா இந்திரா நீ தின்றா தின்றா ஆ தின்றா பெருமாண்டி. நீ என்னத்த மோந்து பார்த்துக்கிட்டே திரி தின்னு. என்னத்தோ மஞ்சள் போல எதுவும் பார்க்கக்கூடாது. நல்லா தின்னுங்க, அப்போ தான் பல்லுக்கு நல்லது. தின்னு அப்படி தின்னு கருக்கு கருக்குண்டு. இந்தா கிரேசி திம்பியா. இந்த கைடி தண்ணி பழண்டி கை எங்கே பார்க்குறது? இந்தா டைனோஸு இந்தா இந்தா கை தின்னு தம்பி எதவா தின்னு மஞ்சள் காய். இந்தா இருக்கா அங்கே ஒரு செடி. இந்த செடியை இதுக்கு பேர் என்னன்னு தெரில. ஆனால் இது என்ன சொல்லுவோன்னா மொச்ச செடிக்கு சக்காலத்தன் செடின்னு பட்ட பேர் இருக்குது. இது ஒரு கடி அது ஒரு கடியை கடிச்சிக்கிட்டே என்கிட்ட ஒருத்த நப்புறாங்க. நமக்கு பின்னாடி இருக்க நிறையா மஞ்சத்தி மரமாக இருக்குது. இதில் மஞ்சத்தி பழம் நல்லா காய்ச்சி அப்படி பழம் அப்படி இருக்கு. திங்கிற அளவுக்கு ரொம்ப படு இனிப்புங்க. திண்டு பார்த்ததுல அந்த அளவுக்கு இருக்கும். இது நெட்டில் ஒரு யூடியூப் வீடியோ பார்த்து அது என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். இந்தா இருக்காங்க அப்படியே மஞ்சத்தி பழம். இந்தா நிறையா காயெல்லாம் இருக்குது. இதை அப்படியே காயை போட்டு நல்லா ஒரு வாரத்துக்கு காயை போட்டு அப்படியே நல்லா எரி போகுது. இதை அப்படியே தட்டி நல்லா இடித்து மாவு கணக்காக இருக்க போட்டு அப்படியே பல் வளர்க்கணும்னா சூத்தையெல்லாம் சரியாகுதுன்றாங்க. ஆனால் திண்டாலே நல்லா இனிக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு காயை வச்சு பொடியாக்கி போட்டால் பல்லுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. நல்லா இதுக்கு நமக்கு நல்லதுங்க. சூத்த பழம்லாம் கொஞ்சமாக அது சரியாகுங்க. சூத்த பழம் இருக்கவங்களுக்கு தட்டி பொடியாக்கி போட்டால் நான் யூடியூப்பில் ஒரு வீடியோ கேட்டேன். அதே போல் நம்ம ஊரில் இருக்கிற தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு பார்த்தேன். இதை பல் பொடிக்கவும் செய்வாங்க. இதெல்லாம் காய் வந்து பறக்கி பறக்கி விற்பாங்க. நிறையா பேர் பிறப்பாங்க. நான் நிறையா பார்த்துருக்கேன். ஆனால் இப்போல்லாம் யாரும் பறக்கிறது இல்லை. என்னடா விருமாண்டி இதெல்லாம் இல்லைடா, எங்கிட்ட காய் இல்லைடா, தண்ணி பழம் இருந்தால் கொடுக்கண்டா. இங்கே ஒரு முரட்டு மரம் மஞ்சள் மரம் இருந்திருக்கு. இந்த இதுவே மாதிரி இதை விட பெரிய மரம் பாருங்கள், நல்லா பெருசு. போன வருஷம் வெட்டிருக்காங்க. அதனால் வேப்ப மரம் எனக்கு எத்த திண்டியாக இருக்க பார்த்தீங்கன்னா பெரிய தோசை சட்டி எனக்கா பரவாயில்ல. இதுக்கே இதில் வயசு இருக்கான்னு தெரியல. ஆனால் இப்போ இன்னும் வயசு அந்தளவுக்கு வரல. மஞ்சள் மரத்துக்கெலாம் அந்தளவுக்கு வராது போல். டைனோஸே என்ன பண்ணுற நீயும் உன் மகனும்? ஆ உங்கள் ஏரியாவில் இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கரசக்காடு இது வந்து மணல் காடு இந்த பக்கம். இவ்வளோ டைனோஸ் இந்த ஏரியாவில் பார்த்தா கரசக்காடு அப்படியே கண்ணு காட்டு தூரம் வெறும் நடையாக நடந்துக்கிட்டே போகல. மழை பெஞ்சா பட்ட செயலாளர் வண்டும் போருக்கான்னு வரி கூத்துற என்ன தூக்கமா?
ஆ தூக்கத்திலே நடா கைவாலே என்ன பண்ணுறேன்? நான் வந்ததுலேருந்து பார்க்கல, இங்கிட்டு வந்து இங்கிட்டே நின்றுக்கிட்டீங்க. ஆனால் இந்த விட மாட்டேன்டா, இந்த நாக்கோட்டான் செடி எங்கன்னா தேடி கண்டு வச்சுக்கிறாங்கப்பா. திரிசா இப்போ தாங்க இந்தா காய் வளர்தான் தெரியுதா, சின்ன சின்னதாக வளர்ந்துக்கிருக்கா, அப்படியே பெருசாக இருங்க. நல்லா மழை காலத்தில் வந்தோன்னே பார்த்தீங்கன்னா. Monica what are you doing? ஸ்கைப்பாலே நூறு பேர்த்துக்கு நீ தான் லீட்ரு. அத்தனை நாடு வந்துக்கிருக்கு பயப்படல. முதல் இப்போ தாங்க வர்றா. நானும் மடக்கி மடக்கி பார்க்குறேன். இப்போ இப்போ கூட பின்னாடி வர்றது நம்ம டைனோஸு. அதே போல் அவங்க இதில் ஒரு பேர் பெரிய ஆடு ஒன்று வரும். மூணு பேர் தான் லீட்ரு. அதில் ஹெட்டு இப்போ தான் இந்த பரவாயில்ல பார்க்குற அவர் என்னமோ பேசுகிறான்ட்டு உன்னை பற்றி தான் பேசுகிறேன். ஸ்கைப்பால் ஸ்கைப்பால் எப்படியாவது கூட்டு போகிறேன்னு நினச்சேன். நம்ம பக்கத்து அந்த கம்மாய்க்கு நம்ம எப்பயும் போகிற வயக்காட்டில் நெத்து நாட்டுக்கோளத்து இருக்கும். இங்கே வந்து நெத்து அந்த அளவுக்கு இல்லாமல் போச்சு. திரும்ப பழுனே அப்படியே திருப்பி ஒரு ரவுண்டு உள்ளே போடு போடு உள்ளே ஓடு. உன் தண்ணி பழம் கொடுத்தேல மனசார திண்ட உள்ளே போய் நல்லா இன்னொரு ரவுண்டு போய் சுற்றுங்க போங்க. இப்போ தான் தலையை வணக்கி குனிஞ்சு மேயுது எல்லாடும். ஓ நான் ஒரு அஞ்சு மாதம் கழிச்சு இதே நினைக்கிறேன் ரெண்டு குட்டின்றது இதா இதே மாதிரி இருக்கிறது இன்னும் நான் தெரில. ரெண்டு குட்டி போட்டுச்சு ஒரே டயத்தில் அட்ட டயத்தில் வந்தது. இது கிடையாதுன்னு நினைக்கிறேன். அது வந்து வேறு ஆடு வளர்ந்தா அங்கிட்டு இருக்க போல. அது ரெண்டு ஒரே மாதிரியா இருக்கும். நல்லா மேய்ஞ்சிக்கிருச்சுங்க. அதுக்குள்ளே பாருங்க கரெக்டாக அந்த உழவு கட்டிக்கிற போயிடுச்சுங்க. அதான் இதுலேருந்து போனோம்னா வேறு ஊர் பார்டரு, இது வந்து தனி. கரெக்டாக அந்த வரப்புலேருந்து கரெக்டாக வேறு பார்டரு இங்கிட்டலாம் போவேணா. இந்த அன்றைக்கிதா எவரோட ஆடு, இது இவரோட வில்லன் பயப்புல. இது ஆடு வேறு பருவம் ஆடு வெட்டு போன விட்டு இந்த இடத்துல வரும்போது ஆடு வெட்டுச்சு கரெக்டாக அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி. இப்போ ஏன் ஆடு வெட்டுது கரெக்டாக ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. இதை தான் குட்டி சேர்த்து விட்ருக்காங்க. எங்கே போகிறீங்க? எப்படியோ உழவு கட்டிலே நடந்துக்கிட்டே போனால் என்ன அர்த்தம்? இங்கேருந்து அங்கே தூரத்தில் பார்க்க வேப்பமரம்லாம் பச்சை பச்சைன்னு தெரியுதா? அதை நினச்சிக்கிட்டே போகுதுங்க பச்சையாக இருக்குன்னு. யார் கூட்டு போகிறேன்னு கேட்டிங்கன்னா சொன்னால் நம்ப மாட்டேங்க. நம்ம ஜூலி அம்மா, அதுவும் அந்த குதிரை பாண்டின்றது பையன் அதை இழுத்துக்கு வந்திருக்கு. ஏ சுப்பு தாயே, ம் எதுக்கு இங்கே வர்ற? ஆ சுப்பு தாய் ஆத்தே ஆத்தே நீ வெள்ளை மூலி நேரத்தை சிட்டுப்புள்ள வெள்ளை மட்டும் தூ ஊரா விவி ஏ மூன்றா மச்சார் ஏன்டா வந்தா ஊரா ஏத்த முத்தலகை ஒன்றும் சேர்த்து இழுத்து கொட்டாயில பையன் ஏற்கனவே தத்தக்கா புத்தக்கா நடப்ப பார்த்து வா. நீ தான் காரணம். நீ ஃபஸ்ட்டு பிள்ளைனா இருக்கா ஜூலியம்மா. நீ ரொம்ப அப்படியே கண்ணை அசந்தா எங்கே இழுத்து கொண்டா. உழுகாத பக்கம்ல நல்லா கிடக்குங்க புல். பயவுலைய ரெண்டு அடி அடிச்சுன்னு தனி தாக எடுத்துச்சு. அதுக்குள்ளே கிளம்பிட்டாங்க. மணி பன்னெண்டரை கிட்ட ஆகுது. இன்னும் ஒரு ஒரு மணி வரைக்கும் தாக்கு பிடிக்கணும். அதுக்கப்புறம் பையனை தண்ணிக்கு போய் விட்டுறலாம். கம்மா பக்கம் தான் போகணும். பாதை வந்து இப்படியே வந்து இருந்தால் அந்த வாகை மரத்தை வழியாக வந்து அப்படியே போகணுங்க. அங்கிட்டு தான் போக முடியும். நம்ம முதலே வராமல் போயிட்டோம். ஒரு வாரம் இங்கிட்டு மேய்க்கணும், ஒரு வாரம் கம்மா மேய்ச்சல போயிருக்கணும். அப்படியே வராம போயிட்டோம். வாங்க அப்படி இல்லாட்டி ரெண்டு நாளைக்கு விட்டு நான் மாற்றிக்கிட்டே இருந்தால் தான் நல்லா இருக்கும் ஆடுகளுக்கு. அக்னி எங்கிட்டு இருக்க? அக்னி அக்னி ஓடுறா அவரு உள்ளே விட்டு நான் ஓடி போகிறா. இந்த பக்கம் மஞ்சள் நிறையா இருக்கா? நம்ம பண்ணை மரம் டைனோஸு, அது போக நம்ம விருமாண்டி எல்லா ஊரும் இந்தா மஞ்சள் தேயிலை எக்கு போடு எக்கு போட்டு கடிக்கிறாங்க. கம்மா எல்லாம் கடிக்க மாட்றாங்க, இங்கே வந்து கடிக்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது, பழத்தோட காயோட இருக்குது. அது என்னடா நல்லா மஞ்சள் தேயிலை ராவுரான்னு பார்க்குற டைனோஸ் தின்ன மாட்டா, இங்கே வந்து நல்லா தின்றாங்க. இந்த இடத்துல விதவிதமாக இனிக்குது போல கொஞ்சம் ஒரு ஒரு இலையும். சிட்டுப்புல சிட்டுப்பிள்ளை என்ன உங்கள் அம்மா எங்கே இருக்கா பார்த்தியா? அவள் எங்கே இருக்கான்னு தெரியலையே, வந்தாலே கிட்ட உள்ளே போயிட்டான்னு நினைக்கிறேன். ஆத்தே இன்னும் பாசம் நினைக்கிறியா? அவன் முட்டை போறாடி. இல்லை செம்மரப்பாண்டி செல்வா வேணாமாடா, இந்தரா இருக்கலடா, இருக்கல போ, கடிக்க மாட்டியா? டைனோஸ் தான் கரெக்டு. அவள் கூப்பிட்டு நீ கடிப்பாடா குதிரை பாண்டி. இந்தரா செம்மரப்பாண்டி தான் வேணான்ட்டா, நீ அதை கடிடா. நீஸ்குட்டி நீ கறி நீஸ்குட்டி. ம் நீ அங்கே லீசா உக்கானா, நீ மட்டும் தனியாக மீற மோந்து பார்க்குற. அவர் ரொம்ப விஷத்தை குடிக்கிறாண்டு விவரமாக தாண்டி இருக்கீங்க நீங்கள். கத்தி ஊறவே கூப்பிட்றா அவர் நம்ம அக்னி எப்படி கத்துறா அவர். இங்கேருந்து உள்ளே இறங்கி தின்ன வேண்டியதானே. இது ஒரு குட்டி, இது ஒரு பண்ணை குட்டை மாதிரி இப்படி விதவிதமாக இருக்கா அக்னி? என்னண்டே தெரிலங்க. இந்த ஏரியாவில் அதிகமாக ஊரணி நிறையா வெட்டி வெட்டி சின்ன சின்ன அதாவது பண்ணை குட்டைன்னு வாங்க இப்போ. ஆனால் அந்த காலத்தில் ஊரணின்னு தான் சொல்லுவாங்க. என்ன நம்ம ஊரணின்னு தான் சொல்லுவோம். நிறையா பல பேர் தோண்டி வச்சுருக்காங்க. ஆடு மாடு தண்ணி குடிக்க தோணுவாங்களுக்கு எதுக்கு தோணுவாங்கன்னு ஒன்றும் தெரியல. தோண்டி அழகாக நூறு நாள் வேலை திட்டம் நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் அவங்க தான் மண்ணெல்லாம் மெத்தி சுத்தம் வச்சுட்டாங்க. திருப்பி பாருங்க எந்த அளவுக்கு முள் வளர்ந்துச்சு. இதே மாதிரி ரெண்டு மூணு நாள் இருக்குங்க வளைச்சு வளைச்சு அங்கிட்டு அங்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ அதை பண்ணை குட்டுன்னு சொல்லி அப்படியே வித்தியாசமாக பண்ணுறாங்க. ஆனால் தண்ணி நல்லா நிற்கும். ஆனால் மழை பெஞ்சா தான். என்ன ஆடுகளே நல்லா தூக்கம் சொக்குதா? நல்லா அடிக்கிற வெயிலுக்கு. ஆ போதா, ஓடு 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 ஓடு, வா வா போவோம், தண்ணி குடிக்க போவோம். போங்க, இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் போகணும். இப்படி வாங்க வாங்க, நடா நடா, தண்ணி குடிக்க போகணும் வாங்க. ரெட்டு சொல்லி விட்டு போகிறேன், ரெட்டு சொல்லி. ஏ அத்தை விட்டு போகிறேன்டி. ஆ பார்க்குற அவர் கண்ணை பாரு. வாங்க ஓடி ஓடி ஓடி. இந்த இடத்துல மட்டும் என் மட்டும் மஞ்சள் தூக்கி வருங்க. நல்லா உள்ள மஞ்சள் தூள் இருக்கா நம்ம தெனா விட்டு வெட்டு நல்லா மஞ்சத்தினாலே பிடிச்சி வச்சிருக்க. நீ கருத்தவனும் நடக்கா அத்தை நட நட வெளியே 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 வெளியே. வெயில் அடிக்க வெயில் அடிக்க தண்ணி நிழல் பார்த்து நிற்கிறாங்க. தண்ணிக்கு போய் விட்டுட்டு அப்படியே கம்மாக்குள்ளே அடைய போட்டுற வேண்டியதான். பலூன் தான் முதல்ல ஓடியாடுறா. நேற்றை விட இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குதுங்க. நேராக போய் கம்மாயில் தண்ணி கூட போகிறோம். வேறு அங்கிட்டு தோட்டத்து பக்கம்லாம் போகல. தண்ணிக்கு விட்டா தான் அப்போ தான் தண்ணி குடிப்பாங்க. அங்கே பச்சை கடிச்சாங்க தண்ணி குடிக்க மாட்டாங்க. இங்கே என்னை மட்டும் கொஞ்சம் கம்பு போட்டிருக்காங்க. அந்த பச்சையை பார்த்தாங்க கட்டுப்படுத்த முடியாது. நல்லா திரும்புகிறாங்க பாரு, எல்லாம் அங்கே தான் திரும்புகிறாங்க. அதெல்லாம் அவ்வளோதான்டா, விட்டு அழிச்சிருவீங்க. திரும்புங்க வாங்க, தண்ணியை குடிச்சிட்டு போவோம். அப்படி சாஞ்சா ஒன்றா சை கரெக்டாக பச்சை மாப்பு முடிச்சிடுறீங்க. என்ன வந்தோடனே ஏதாவது ஒரு மஞ்சள் நிழலில் பிடிக்கிறீங்க. ஆ சீட்டை பிடிக்கத்தான் தான் இருக்கீங்க. ஆனாங்க வாங்க, தண்ணியை குடிச்சா அப்புறம் எம்பிட்டு தூங்கு. அங்கே போய் தூங்க மாட்டீங்க, இங்கே வேண்டாம் வந்து நிற்பீங்க. போய் கடிங்க போங்க, ஒன்று விடாமல் கடிச்சிருங்க வேப்பங்கொலைய. அப்பா கடிக்க மாட்டேன்ட்டீங்க. ஆமாம் போய் கடிங்க. ஓடு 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 தின்னு, ஒன்று விடாமல் தின்னுங்க. காலையில் மெட்டு பண்ணீங்க தின்னுங்க. கிடக்கா ஏதாவது பிடிச்சி தின்னுங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் நல்லா வாடி போச்சு இருக்க இருக்க வேப்பங்குலை எல்லாமே. ஏகப்பட்ட மரம் கோ நல்லா வேப்ப மரம் கொப்பு கிடக்கு, அதெல்லாம் கடிக்கலாம். இவங்க என்னமோ இந்த மெட்டு பண்ணிக்கிட்டு செம்மாளம் பண்ணிக்கிட்டு தெரியுது பாரு. ரெண்டு வாய் கடிக்க வர்றாங்க. டேய் சாயந்தரம் இந்த பக்கம் வரமோ டவுட், அந்த பக்கம் போனாலும் போகலாம். இதில் நம்ம அப்போ மேய்க்கும் போது அந்த ஒட்டு புல்லு கோலா கொம்பு நிறையா கிடஞ்சுங்க. அப்படியே ஆளை உடம்பெல்லாம் விட்டு ஆடு மாடெல்லாம் கிடச்சி அந்த அளவுக்கு கிடஞ்சி. இப்போ ஒன்றையும் காணுங்க. இங்கே ஒரு மேடு மரமாக இருந்துச்சுந்தாங்கண்ணே. நல்லா கூவா குளையும் அது நிறையா வேப்ப முளை சவுக்க சாரி வாகை எல்லாமே இருந்துச்சு. வெட்டி சுத்தம் பண்ணிட்டாங்க. அது என்னடா அங்கேருந்து பக்கம் வெட்ட வழியாக தெரியுது, இல்லாட்டி அம்புட்டு கிடக்குமே இதில். நேரம் துவக்க அடிச்சுக்கிட்டே வாங்க தான் வாகையில் கடிக்கிற நம்ம டைனோஸ் அந்த காஞ்சாலையை பயவுள்ள வாகலைக்கு ஸ்பெஷலிஸ்ட்டுங்க நம்ம டைனோஸு. நம்ம கிடா எல்லாமே கிணறு கிணறு மண் எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீனாக வச்சுட்டாங்க. எம்புட்டு இருந்துச்சு ஃபுல்லாக மாறிடுச்சு. பார்த்து யாரும் கிணத்துக்குள்ளே. ஆகா தண்ணி அழகாக தெரியுது, சூப்பர். இந்த தண்ணியெல்லாம் குடிக்க மாட்டேங்க, வாங்க எட்டி பார்க்க தான் முடியும். வாங்க குடிக்க மாட்டேங்க, வாங்க ஓடி ஓடியா சுற்றி போவோம். கம்மா பக்கத்தில் வந்தாச்சு. ரெடியா அப்படி தின்னுங்க, நிறுத்து நிறுத்து இருக்கு, தின்ட்டு வாங்க அப்படியே நடை காட்டுவோம். பாருங்க சூப்பர் ரோடுங்க, அப்படியே அழகாக சூப்பர் ரோடு. இப்போ தான் செம்மண் அடிச்சுக்கிட்டு அப்படியே ஃபுல்லாக அந்த மண்ணெல்லாம் கொட்டி வச்சாங்களா. இன்னும் அடுத்து இது போட போகிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அப்படியே ஆட்சி மாறினோடனே கண்டிப்பாக தார் ரோடு கண்டிப்பாக வந்துடும். என்ன விரும்பாண்டியே நமக்கு ரோடில் போ, நம்ம ரோட்டு பசங்க ரோட்டில் வரவே மாட்டாங்க. வா ஓடியா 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 ஓடியா, செம்மையாக இருக்குது. ஆனால் தா காடுங்க இந்த மாதிரி காடில் நடந்தாலே அதிகமாக ரோட்டில் நடக்காது. தார் ரோட்டில் அப்படியே நொண்டிக்கிட்டே இருக்கும். போன வருஷம் நினப்பில் இந்த பள்ளத்தில் இருக்குன்னு நினைக்கிறாளுங்க. இதில் தான் போய் டம்முன்னு ஒரு தடவை ஆடு உள்ளே தண்ணி குடிக்க விழுந்துச்சு. சோளக்காட்டில் இறங்கிடுவாங்க. தீ வச்சுக்கிருக்காங்க, தீ பிடிக்குதா காலையிலேருந்து எரிஞ்சிக்கிருக்குங்க. ஹேய் சுப்புத்தாய் ஜூலியம்மா கீழே இறங்குங்க, லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு இறங்க, தண்ணி குடிக்க போங்க. வா வா வா, கரெக்டாக போய் தண்ணி குடிச்சிருவீங்களா? இந்த பள்ளத்தை பார்த்து நீங்கள் எங்கே வரீங்க? நீங்கள் வாடு எங்கிட்ட அங்கிட்டு பாடுற கடை தண்ணி போயிடாதீங்க. இறங்கல அப்படியே இண்டிகேட்டர் போட்டு திரும்புங்க. ஆ ஹா இன்னும் போகணும் டேய் அத்தே தவ போர் ஓட்டத்தை பாரு. அத்தே அந்த சுப்புத்தாயும் ஜூலியம்மாவும் இருக்கே. இறங்கடா விரும்பாட்டியே இருக்குன்ட்டு இந்த போகிற ஆள் ஒரு இவளுக்கெல்லாம் நிப்பாட்ட முடியுமா? எல்லாம் இறக்குறதெல்லாம் நம்ம குரூப்பு தாங்க இறக்குது. போ போ பள்ளத்தில் போய் இறங்கி இறங்குறு, பார்த்து இறங்கி. ஏன் டைவு கீவு போட்டுறாங்க. அன்னைக்கு விட இன்னைக்கு பெரிய பள்ளமாக போச்சுங்க. ஆத்தரியாத்த சரியான பள்ளங்க. பாரு அம்மா அக்னியை பாரு. வா வா ஏய் அங்கிட்ட இறங்க பூச்சே, அங்கிட்டு போகக்கூடாது, அங்கிட்டு திரும்ப. ஏய் யாத்தே யாத்தே திரும்ப திரும்ப திரும்ப. நீ நரி குள்ள நரி, நீ இருக்கிற இடமே தெரியாமல் மெஞ்சிக்கிறீங்க குள்ள நரி. பைபிள் அவார்டு சைலண்ட்டாக வர்றா. நேராக போங்க, இன்னும் தூரம் போகணும், இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க, அவ்வளோதாங்க. ஏ தெனாவட்டு இது பூ பறக்கதே அவ்வளோ தூரம் ஓடி அந்த உசுரை கொடுத்துக்கிட்டு தண்ணி குடிக்க போவியா? வெயில் அடிச்சுக்க போர் போயிட்டு அவர் ஜூலியம்மா இந்த பார்த்துட்டாங்க, தண்ணியை பார்த்துட்டாங்க. ஏ ஆத்தே வாங்கடா ஓடுமா பங்காளி, வாங்க ஓடியா மாமன் மச்சா எல்லாம் ஓடியாங்கடா வாங்கடா ஓடியா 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 ஓடு போய் தண்ணியை குடிப்பாங்களா? வந்து பூவாக இருக்கிறாங்க. ஒரு விருமாட்டி நீலாம் முதல்ல இருக்கணாமா. ஓடு ஓடு ஓடு. தண்ணியை பார்த்தாச்சு. நேற்று கூட தண்ணி கொஞ்சம் இதாகவே இருந்துச்சு, இன்றைக்கி வற்றி போச்சுங்க. பாருங்க இன்றைக்கி தான் வெயில் அடிச்சிச்சு. ரெண்டு நாள் கழிச்சு தண்ணியாக குடிங்க நல்லா. குடியா வாங்க, மறந்துட்டீங்களா? அதுக்குள்ளே தண்ணி இருக்கிறத ஜூலியம்மா அந்த தண்ணியை குடிச்சு சண்டை விட்றதானே. தண்ணி பாருங்க அப்படியே சூப்பராக இருக்குங்க. ஆகா அப்படியே அத்தே நீ பார்க்க க்யூட்டாக இருக்குல்ல. இது இந்த கிடா, இது கிடா குட்டி, கிடா குட்டியா? ஆ அப்படியே அவங்கள ஒரு குட்டி வா, தாய் பா, தாய் ஒரே மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி இருக்குது. தண்ணி எப்படி இருக்கேப்பா, நல்லா இருக்குங்க. ஆ ஆத்தாடி ஆத்தா செம்ம பெருமாண்டியே. அரியா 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 நல்லா அரியா சரக்கு அடிச்சுட்டு தெம்பா பா, ஒரே தான் மட்டையாவானா. நல்லா குடிக்கிறா, பொறுமையாக குடி, எங்கேயும் ஓடாது எங்கேயும் போகாது, நல்லா தண்ணியாக குடிச்சிக்க. வா வா. கிட்டத்தட்ட மூணு இல்லாட்டி நாலு செம்பரி ஆட்டுக்காரங்க ஒன்றா சேர்ந்து அங்கிட்டிருந்து கிணத்துல தண்ணியை எடுத்து கொஞ்சம் எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி ஓட்டி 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 இப்படி தண்ணி சேர்த்து வச்சிட்டாங்க. நல்லா ஹார்ட்டு கணக்காக இருக்க அந்த பள்ளம் பார்த்தீங்களா, ஹார்ட் கணக்காக இருக்கும் உங்களுக்கு பார்க்கும்போது. சுற்றி வளைச்சி நல்லா பொறுமையாக குடிக்க. அப்படியே இந்த மரத்தில் என்னையாவது இவங்க ரெஸ்ட் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க படுக்க மாட்டாங்க, இவங்களை பற்றி எனக்கு தெரியும். இந்த நண்டு மேலே ஏறாவர். ஆ ஆ பேசாமல் நல்லா படுங்க, ஒன்றும் எங்கேயும் மேய போகணும் அடிக்கிற வெயிலுக்கு. ஒரு வழியாக எப்படியோ லஞ்சை முடிச்சாச்சு. நான் கூட நிற்க மாட்டேன் நின்ட்டாங்க. இன்னைக்கு தாங்க சதுரகிரி மலை, அந்த மகாலிங்க மலைன்னு அங்கிட்டு மலை இறங்கியிருக்கு. இந்த தெரியுதா அந்த மலை பக்கம் நல்லா இப்போ தான் இறங்கி மழை பேஞ்சிக்கிருக்கு அங்கிட்டு. முத்தலகே ஏ கருவாச்சி, ஆ கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்து பாடுங்க, நடந்துக்கிட்டே திரிறீங்க. இப்போ தேனி முடிஞ்சு ஆண்டி வீட்டு பக்கம் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக மேகம் கலைஞ்சிருச்சுங்க. இங்கிட்டு பாருங்க, இந்த மேகம் நல்லா இருக்குது. பைய உள்ள சுட்டு வைக்க மாட்டேங்குதே, அது வாட்டு காற்றடிக்காமல் இருக்குது. பசங்க நடந்து எங்கே போகிறாங்க எனக்குன்னு தெரில, வெறும் நடையாக நடக்கிறாங்க. இங்கிட்டு செம்பரி ஆடு மேயுது, நம்ம இங்கிட்டு போவேணாம். இந்த பக்கம் தீ எரிஞ்ச இதில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தழுத்து புல் தழுக்குது. அதில் தான் மடக்கி விடணும். அங்கிட்டு கிடமாடு ஒரு இருபது மாடு மேய்ஞ்சிச்சு, தனியாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இவங்க என்னம்மா இன்றைக்கி மேய மாட்டாங்க, இவ்வளோ வயிறு நிறைஞ்சு நடையாக கட்டுறாங்களே. வாங்க ஓடி வாங்க. ஒரு பக்கம் நின்று மேய்ங்க, இதுக்கு மாடை விரட்டிக்கிட்டே இருக்கீங்க. இங்கிட்டு மாடு இருக்குது, அதை போய் விரட்டி போகிறீங்க. இங்கிட்டு வாங்க, மாடுக்கு பின்னாடியே போகிறது. ஒரு வழியாக இப்போ தாங்க தலையை வளைச்சி மேய்கிறாங்க. நல்லா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தீ எரிஞ்ச கருணை புள்ள தாவுறாங்க. எங்கிட்டும் ரெண்டு சார கீரை விழுகிறக்குள்ளேயும் கொஞ்சம் ஒரு ஆற வகத்தை நெப்பி விட்டுறலாம். அதுக்கப்புறம் எங்கிட்டும் உரையில போய் வீட்டில் அடைச்சி விட்டுறலாம். அப்படியே நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆண்டி வெட்டி அந்த பக்கம் என்ன சொல்ல, அந்த தேனிக்கு முன்னாடி இருக்குது அந்த ஏரியா ஃபுல்லாக எல்லாமே நல்லா மழை இறங்கியிருக்கு. கும்புறு அங்கே கும்புற சத்தம் இங்கே கேட்குது. இன்றைக்கி மனசு இறங்கி வந்தால் நம்ம பொழைச்சிக்கிட்டோம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தா இருக்காங்க. அதான் சதுரகிரி மலைண்டுவாங்க, மகாலிங்க மலைண்டுவாங்க. அப்படியே வந்தது வடக்கு மேற்கு பக்கம் போயிட்டு திருப்பி அப்படியே வடக்கு பக்கம் போகான்னு தெரில. அப்படியே இங்கிட்டு வந்துச்சுன்னா கொஞ்சம் கிழக்கு பக்கம் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். ஆனால் இங்கிட்டு தான் பேஞ்சுக்கு இருக்குது. இப்போ ஆண்டி வெட்டி கனவா அந்த பக்கமெல்லாம் மேயுது. நமக்கு இந்த கடைசி வேசி மலை இருக்கிற இந்த மலை இந்த பக்கம் வந்துச்சுனாலே கன்ஃபார்ம் மழை இறங்கிரும். பக்கத்தில் கிடமாடு மேயுது. அவங்களோட வெள்ளாடு ஒரு பத்து உருப்படிட்டு வச்சுருக்காங்க. அந்த மாடு வெள்ளாடை முட்டாமல் அப்படியே அழகாக இருக்குது. இதுவே வேறு மாடாண்டா ஒன்று ஒன்று முட்டி போடும். நம்ம விளாடும் போச்சு, இருந்தாலும் நம்ம விளாட லைட்டாக மண்டையாட்டுது. ஏன்னா அது வெளியாடுன்னு கரெக்டாக கண்டுபிடிக்க வச்சா அப்படி இருக்கணும் மாடுங்க. தப்பானே இப்படின்னு நடந்தீங்கன்னே சத்தியமாக வர்றாரு பாருங்க. இது ஒரு மட்டமாக திருதா, இதெல்லாம் ஒரு மட்டம், அவங்க ஒன்று நம்மது ஒன்று. இதெல்லாம் கொறாக்கள், சின்ன கொறா குட்டிகள். இது ஒரு குரூப்பாக சேர்ந்து பிரிச்சிருக்கு. ரோசக்காரி ரோசியா போத கரிஞ்சிருத்த எப்படி டீம் இருக்காங்க இவரு. பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? அங்கேருந்து ஆண்டி வெட்டி கனவா மலர்ந்தா இந்த சென்டரில் பேஞ்சு ஊற்றிக்கிருக்குங்க. மூணு மணிலேருந்து ஒரு மணி நேரம் சரியான மழை. இன்னும் வர மனசு இல்லை இந்த பக்கம், அங்கிட்டே பேஞ்சிக்கு இருக்கு. நடங்க நடங்க நடங்க, கடைசி விவசாயி மழையை புத்திருச்சு, மழை நெருங்கி வந்துருச்சு. திரும்ப வாங்க, இங்கேருந்து ஒரு இடத்துல சேஃபான இடத்துக்கு போவோம். இன்னைக்கு தாங்க மனசு இறங்கியே வந்துக்கு இருக்கு, மழையே வந்துக்கு இருக்கு. எங்கே வந்து நம்ம கடைசி விவசாயி மழைக்கு நேரம் வந்துருச்சு. நல்லா மழை இப்போ தான் லைட்டாக பொத்துற மாதிரி இருக்குது. அது ஒரு இடத்துல பாதுகாப்பான இடத்துல போய் நிப்பாட்டணும். எங்கே நிப்பாட்ட போகிறோம்? சுடுகாட்டில் நிப்பாட்ட போகிறாங்க. ஒரு சின்ன இது மாதிரி இருக்குது, அங்கே நிப்பாட்டில் முடிவு எடுத்துருக்கோம். ஒரு பத்து சாரை விழுந்துச்சு, அதுக்கு போய் வாரு மா மரத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்க நல்லா. எங்கே போய் ஒளிகிறீங்க? பெருசாக மழை இல்லைங்க, சாரலோடு நின்றுச்சு. அங்கிட்டே கடைசி விவசாயி மழையோடு நின்றுச்சுங்க. பெருசாக மழை இல்லை, சாரலோட தான் இருக்க போகுது. மழை பெருசாக வரும்னு எதிர்பார்த்தங்க, இன்றைக்கி மழை இல்லைங்க, அப்படியே சாரலோட போகுது. அந்த பக்கம் தேனி ஆண்டி வழி பக்கம் தான் மழை, இந்த பக்கம் ஒரு சாரம் விழுந்தா லைட்டாக விழுது, அவ்வளோதான். விழுந்தா சாரலாங்க, அது சூட்டை கலப்பை போப்புது. வாங்க, அப்படி மணி நாலாயிருச்சு. அப்படி போய் அப்படியே ஆடுகளை பார்த்துக்கிட்டே போவோம். சரி நண்பர்களே, வருத்தத்தோட இந்த வீடியோ நிப்பாட்டிக்கிறேன் நண்பர்களே. நானும் பெருசாக எதிர்பார்த்தேன், எப்படியாவது ஒரு மழை பெஞ்சிருமான்னு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்க மாதிரி பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் லைக்கை தட்டி விட்டுருங்க. ஓகே பாப்போமா, அப்படியே போய் அப்பெல்லாம் கட்டிக்கிட்டே கிளம்பு. கரடியே இன்னைக்கு மழை வர்ற கரடி, நான் கரடி வா, ஓடியா கரடி வா போ. ஓடியா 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 வாங்க, சாரை பழக்கிற மாதிரி இருக்கு. ஓடி ஓடி வா கிளம்போ. ஓடியா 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 ஓடியா, மழை பெருக்கிற மாதிரி இருக்குது நல்லா. வாங்க பார்ப்போம், நனைஞ்சாலும் நனைஞ்சிருவாங்க. இந்த சீமக்காரில் பாட்டு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். இதை வந்துருச்சு வருங்க, மழை சட சடத்துட்டு கொஞ்சம் இதாக இருக்குது. பார்ப்போம், ஓடியா வாங்க. அடிச்சிருச்சு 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 அடிச்சு அடிச்சு வந்துருச்சு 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 வந்துருச்சு. ஓடியா ஓடியா ஓடி ஓடி ஓடி. ஏதாவது ஒரு இடத்துல போய் பாதுகாப்பான இடத்தை அனைத்து நோக்கி போவோம். வந்துருச்சு வந்துருச்சு வந்துச்சுக்கா. பாதுகாப்பான இடத்த அனைத்து வீரர்களை ஒன்று சேர்க்க போகிறோம். நீ சோளக்காட்டில் நுழைய போகிறாங்க. கரெக்டாக அங்கே தாங்க உள்ளே போயிருக்காங்க. நீங்கள் நெத்து பாருக்கிறீங்க. அட பாவியில மழை வந்தால் சரி, பசி தீக்காம கூட. ஓடியா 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 ஓடி ஓடி ஓடியா, சீக்கிரம் வா. ஏ அக்னி, ஏ அத்தே அக்னி, ஒரு ஒரு பார்த்து போ. ஏ அத்தே, நல்லா மழை வந்துக்கிறீங்க. இன்ன வரை கத்தி கூப்பிட்டே இல்லை சிலுக்கை. ஓடியா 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 வாங்க வா, ஓடியா வா. அந்த உள்ள எனக்கு கருப்பு வா, ஓடியா ஸ்கைப்பாலே. அவள் தான் சென்ன குட்டி வர எல்லாத்தையும் அவள் டைனோசரு எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். எல்லாத்தையும் நில்லுடா, உள்ள நில்லுங்கடா. பாப்போம், கொஞ்சம் பழத்த மழை வர மாதிரி தெரிகிறது. அப்படி வந்தால் ரொம்ப நல்லதாங்க. கொஞ்சம் ஒரு நின்று ஒரு அரை மணி நேரம் பெஞ்சாலும் மிச்சம் மிச்சங்க தண்ணியாக ஊற்றும். இப்போ பாருங்க, அந்த டவரில் காற்று சத்தம் அப்படியே எவ்வளோ இதாக கேட்குது. ரேடியோ சத்தம் கேட்க மாட்டேங்குது, அவ்வளோ சத்தம். நண்டே ஓடியா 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 உள்ள நண்டுங்க, நெத்து நல்லா திண்டுக்கிறே அழுனே. பாருங்க, நம்ம ஊரெல்லாம் அந்த அப்போ தான் மறைய போப்பது. எப்படியோ மழை வரும்னு பார்த்து அம்பர்லா எடுத்துக்கு வந்தது ரொம்ப நல்லதாக போச்சு. நான் வரான்னு தான் நினச்சேன், இன்னைக்கு வருது. வாருங்க, அப்படியே கொடையை தள்ளுது, அந்த அளவுக்கு இதாக இருக்குது. வா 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 வா, அப்படியே முள்ளுக்குள்ளே வாங்க, வெளியே வாங்க. நகர்த்தி கொண்டு போகணும். அப்படியே தள்ளுதுங்க காற்று, கொடையை வச்சு அடைச்சி வச்சு விட்டா பறந்து போயிரும் போல. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வெளியே தீருமா? வா வா, ஓடியா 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 வாங்க. கொஞ்சம் பழத்து கூடுற மாதிரி தாங்க இருக்குது. நல்லா பூரிச்சுங்க தான் வந்துருச்சுங்க மழை. உங்களுக்கு தெற்கு பக்கம் இந்த வந்தா அக்கி அடப்பு, சரியான அடப்பு தெரியுதா உங்களுக்கு? அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு. ஆ வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ஓடியா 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 ஓடி ஓடி, இந்தா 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 இந்தா. இப்படி அடிக்கிற பேய்வீங்களா? எத்தனை நாள் பாவம் ஆடு மாடுலாம் ரொம்ப கஷ்டப்படுது. அடி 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 ஆத்து அழுங்க. எங்கிட்ட வெளியேற்ற முடியும்னு நினைக்கிறேன். போனை எப்படியோ ஒரு ஃப்ளைட் மோட்ல போட்டாச்சு, அதான் ரொம்ப முக்கியம். ஃப்ளைட் மோட்ல போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன செய்வா? உள்ள நிப்பாட்டுமா வெளியேறட்டுமா? இது உள்ளதான் ஓடி வளையுது, இன்னும் வெளியேறாது.
நிற்கட்டும் நிற்கட்டும், இன்னைக்கு வேறு வழி இல்லை, உள்ளே நிற்கட்டும். அந்தா தெரியுதாங்க கடமாடு மைதா. அவங்களாம் கொடையும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் அப்படியே நிற்கிறாங்களா? அவங்களாம் சின்ன பிள்ளைந்து பழைய போச்சுங்க. எந்த மழைனாலும் கொடை பிடிச்சே நிற்க மாட்டாங்க. அசால்ட்டாக நிற்கிறாங்களா வேட்டியை போத்திக்கிட்டு. எங்கே பாப்போம் மழையா? ஆத்தாடி ஆத்தா அப்படி பெய்யணுமா? இதான் மழை, இப்படி பெய்யணும். ஹா ஹா நெல்லு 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 ஹா. எல்லா ஆடுகளும் உள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். டைனோசர்லேருந்து எல்லாம் அந்த எல்லாம் அங்கே தான் நிற்கிறாங்க. இன்னும் பாதி ஆடுகள் எங்கிட்ட இருக்குன்னு தெரில. அப்படியே கிழக்க எதுவும் போயிடுச்சா ஒன்றும் தெரியலையே. பாதி ஆடை காணுமே. ஆ அந்த அந்த முள்ளுக்குள்ளே இருக்காங்க. இந்த நிற்கிறாங்க. நம்ம விருமாட்டிலேருந்து மூலி தெனாவட்டு வரி குதிரை உள்ள எல்லாம் நிற்கிறாங்க. இல்லைங்களே அப்படியே ரெண்டுங்க வெளியேறாத, இன்னைக்கு வெளியேற முடியாது. கருவச்சே உள்ளே நிற்கிறாங்க. இல்லை நில்லுங்க வா. நல்ல மழை இப்போ அடைச்சிச்சுங்க. உங்களுக்கு தெரியுதா? ஐயோ நல்லா இப்படி தாங்க அடைக்கணும். இதாங்க மழை. இப்படி பெய்யுமா மழை? இப்படி பெய்யுமா மழை? அப்படியே சும்மா போட்டுக்கிட்டு என்னென்னமோ கட கட கட. நம்ம இடிய மணிக்கு ஒரு கெடா விட்டு வச்சிருந்தேன் கண்டிப்பா. அவர் தான் மழை வரணும் சொன்னேன். அவர் நேற்று சொன்னாப்புல. ஆனால் இன்னைக்கு தான் மழை வந்துச்சு. எதிர்பார்க்கல. நல்ல மழை. ரொம்ப ரொம்ப நன்றி அவருக்கு தான். மழை நின்றுச்சு ஆடுகளே, கொஞ்சம் கொஞ்சமாக வெறிச்சு போதும். அண்ணா அங்கிட்ட ஒரு மழை வருதா என்னன்னு தெரில, பாப்பா எப்படின்னு. ஆனால் தெற்கு பக்கம் இங்கிட்டு போல சரியான மழை பெஞ்சுக்க. அந்த ரோட்லேருந்து அந்த பக்கம் போகுதுங்க. இன்னும் அவ்வளோதாங்க மழை ரைட்டாக வச்சிச்சுங்க. நல்லா பெஞ்சு குறைஞ்சிருச்சு. எங்கிட்ட ஓ இந்த அளவுக்கா தண்ணி வந்திருக்கேன். இப்படி தண்ணியாவது பெஞ்சு பரவாயில்ல. எங்கிட்ட இம்பிட்டு மழை பெஞ்சா கொஞ்சம் கொஞ்சமாக உசுறு பிடிச்சிக்கிறேங்க. கொஞ்சம் இன்னொரு மழை நாளைக்கு தோண மழை பெஞ்சா நல்லாயிருக்கும். வாங்க எங்கிட்ட ஓடியா வாங்க வாங்க. நான் நெத்த கிட்ட பறக்குங்க. ஓடியா ஓடியா வாங்க வாங்க வாங்க. ஒன்றும் இல்லை வாங்க வாங்க. நல்ல வெயில் வாரு எப்படி அடிச்சுக்கிருக்கு வாரு. இன்னும் பெஞ்சா அதோட வெயில் அடிச்சிச்சே. நட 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 அடுத்த மழை வருதுங்க. போன மழை அப்படியே போய் யூட்டன் போட்டு அப்படி திரும்பி தான் மதுரைக்குள்ளே பெஞ்சிட்டு அப்படியே திரும்ப வருதுங்க. நேராக காடை கிளப்பியாச்சு. இதுக்கு மேலே நிற்க வேணாம்.